அன்பே இருவரும் பொடிநடையாக அமெரிக்காவை வலம் வருவோம். கடல் மேல் சிவப்பு கம்பளம் விரித்து ஐரோ.
Welcome back to our channel நண்பர்களே. நாங்கள் இன்னைக்கு ஈசாந்தங்கு கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஈசாந்தங்கு கோவில். தைப்பூசம் அன்னைக்கு கோயிலில் ஒடுக்கத்து செவ்வாய் விசேஷமான நாள்னு சொன்னாங்க. அதனால அக்கா வீட்டுக்கு விருந்துக்கு வந்த நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து முதல்ல நாழிகணத்தில் காலை கழுவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நேராக வெளியில் வந்தோடனே என் பிள்ளைங்க மண்ணில் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு விளையாட மண்ணுன்னா நமக்கு விளையாட ஆலமரம் விழுது நண்பர்களே. பக்கத்துலேயே ஒரு ஆலமரம் நிறைய விழுதோட சூப்பராக நின்றுச்சு. மக்களே ரெண்டு பேரும் நீங்கள் மண்ணில் விளையாடுங்க, நான் அம்மா ஆலம் விழுதுல தொங்கி விளையாடுறேன்னு குரங்கு சேட்டையை ஆரம்பிச்சுட்டு விழுதை பார்த்தோன்னே அந்த நாள் ஞாபகம் வந்ததே நெஞ்சிலே நண்பனே நண்பனே அப்படி ஒரு பாட்டு வரும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் இந்த ஆலமர விழுதை பார்த்தோன்னே அந்த நாள் ஞாபகம் வந்துட்டு. அதனால நானும் சின்ன பிள்ளை தானே ஆலமர விழுதுல தொங்க ஆரம்பிச்சுட்டேன் பார்த்துக்கிடுங்க.
குளத்துலேருந்து தண்ணி வந்து கடலுக்கு போகிறது. அது மண் வந்து வந்து நிரம்பிடும். தண்ணி வாய்வோ.
ம், வருவேன்.
என் கேமராமேனா போக வேண்டியதுதான் நீங்க.
ஓ.
முகம் தெரியல.
சரி வாங்க.
புல்லு இருக்கு.
கைகெடுக்க ஆலமரத்தில் தொங்கிட்டு அப்படியே கொல்லந்தோப்பு வந்துட்டோம். கொல்லந்தோப்பில் ஏகப்பட்ட கொல்லங்காய் நண்பர்களே. இதை நாங்கள் அண்டி பழம்னு சொல்லுவோம். பழமும் அங்கங்கே ஒன்று ஒன்று இருந்தது. நான் அதை தான் தேடிட்டு இருக்கேன் பார்த்துடுங்க. அண்டி நிறைய கிடக்கு. என்ன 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 கிடக்கு? என்ன பழம் பழம் பழம். ஆ இருங்க பழம்.
ம்.
இங்கே வாங்க நேரம். ஐயோ, பழம் வேலையா கிடக்கு. மரத்துல யாருக்கா?
என்ன செய்யறீங்க?
மரத்து மேலே யாரு விளையாட போறேன்?
நானும் ஆயிட்டா.
ஆரியா?
ஆமா.
எங்க பிடிச்சி யாருக்கு? அங்க வேற அப்பா வேற டாட்டா கட்டு பாய் கட்டு ஹாய். தொங்கு மக்களே, தொங்கு பார்ப்போம், தொங்கு பார்ப்போம்.
தண்ணி அடிக்கும் போது இவர் இப்போ இவர் தேங்காய் தண்ணி அங்க தண்ணி.
நீ தொங்கு ஸ்ருதிஷா, தொங்கு பார்ப்போம். தொங்கு தொங்கு.
எங்க ஊர் கோயில் வந்து இதே மாதிரி கிரவுண்டு, அதில் இதே மாதிரி இருக்கும். முன்னால் அம்பு
இங்க ஒரு தங்கச்சி தொங்கி அவர்.
ஒரு ஆள் பிறந்து பிறந்து மிச்சம் எல்லாம் ஓடி.
மண்டபத்துல உன் வயிற்று எப்படி தொங்க? இங்க சின்ன கம்பில தொங்குனீங்கன்னா கண்ணுள்ள குத்திராம மாறு.
மக்களே தள்ளு, யாரும் இருந்தா கீழே ஒடிமா.
என்ன?
மலர்ந்து விழுந்துட்டேனா?
அங்க பின்னாடி கம்பி தான் இருக்கு.
ஆமா.
நான் இதுல தொங்க இதுல மூல தொங்கு.
மக்களே இதுல வா, தொங்கு வா.
கண்ணுள்ள குத்திரக்கூடாது பாத்து. நீ புள்ளியா நிக்கு.
இங்க வா.
டேய், உனக்கு குத்துனாலும் பிரச்சனை இல்லை, பிள்ளைகளுக்கு கொன்னு போட்டேன்.
கண்ணு ஆட்டி விடுங்க.
போதும் போதும், கை நோவும்.
ஆ, சாடு மக்களே, சாடு.
சாடு, கீழே சாடு.
ஆ, very good.
போமா, அங்க உடைய அங்க பார்த்த உடைய.
கொள்ளலாம் அக்கா, என்ன நல்ல நேரம்.
அப்படியே அப்படியே வா, அப்படியே வா.
அந்த காடு
நாங்கள் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா எங்களுக்கே தெரியாது. செம்ம பிளேஸாக இருக்குது பார்த்தீங்களா?
இந்த தண்ணி நடந்துதான் ஓடைக்கு வந்து.
நாங்கள் காட்டுக்குள்ளே போகிறோம். நீங்களும் வாங்க எங்கள் கூட. இங்கே பாருங்க, காட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே புளிய மரம் எல்லாம் நிற்கிது. வாங்க, புளிய மரத்தை பாருங்க. என்ன? பழுத்த புளி நண்பர்களே, பழுத்த புளி. இங்கே பாருங்க, பழுத்த புளி. இன்னும் நிறைய இருக்கா?
ஆ. இனிப்பாடு. அம்மா கொடுங்க, நானும் ஒருக்கா சாப்பிட்டு பார்த்துட்டு.
ம்.
நானும் ஒருக்கா.
மரம் பொம்மை யாரட்டு வீடியோல எல்லாரும் பாக்குறதுக்கு நீ யாராண்டா?
அங்க அங்க.
ம். அண்ணா கடை கிடக்கு.
நொட்ட அண்ணா நொட்டங்க கிடக்குயா?
காட்டு காட்டு.
மக்களு புளி.
குரங்கு மாதிரி.
என்ன புளி பறிச்சு கொடு. புளி பறக்குது நம்ம.
கீழே இறங்கு.
என்ன எப்படி? நான் இதை பிடி, கேட்ச் கேட்ச் கேட்ச்.
ம், சரி, போதும் போதும்.
போதும்.
ஆமா.
இன்னும் அடிக்கடி வரும் உங்களை டார்ச்சர் பண்ணாங்கன்னு.
லீவுன்னு வீட்டில் கிடந்தா தானே வரோக்கம்.
ஆமா, எனக்கு
ஆமாடா, இப்ப சலேஜ வச்சுதானே அதான் டயர்ட். காத்து இல்ல, இல்லைன்னா என்ன
அவ இடத்த விட்டு போக மாட்டா கேட்டியா?
விழுந்துடாம. எங்க இருக்கு நெல்லிக்காய்?
ஆமா.
இல்ல இல்லைன்னு நிறைய கிடக்கும்.
என்ன என்ன ஏ, இங்க பாருங்க பாருங்க, எவ்வளோ கிடச்சிருக்கு பாருங்க.
இது இயற்கை உணவு.
எவ்வளோ கிடச்சிருக்கு பாரு. மூணே மூணு நெல்லிக்காய் அதுக்கு காட்டியாரு.
இல்லை, பொறுக்கி தரேன். இது கீழே கிடைக்கிறது வேண்டாம் கேட்டியா? ஏதாவது பாம்பை தான் நக்கி இருக்கும்.
இது வந்து நெல்லிக்காய்.
நெல்லிக்காய்
ஆனால் நிறைய கீழே விழுந்து கிடக்கு.
நெல்லிக்காய் மரம்
அது வாடி கிடக்கும்.
ஆமாம்,
நிறைய காய்ச்சி நிறைய கிடக்கும். பறிச்சுட்டு
அதான் எறிஞ்சேன்.
எப்படி இருக்குங்க? மஞ்சள் ஓட ஒன்றும் இல்லை, அதில் தான் நிற்கிது. எடுக்கும் எடுக்கும் பிள்ளை எடுக்கும். மாங்காய் பறிக்க வந்த நண்பர்களே, ரொம்ப மிஸ்ஸு. காட்டுக்குள்ளே போயிட்டு வந்தோம்.
அவளை கடிச்சிட்டா, அதனால தான் துள்ளியா மூத்தவளா.
என்ன கை நிறைய வச்சுட்டு அப்படியே பிள்ளை இப்படி வச்சு ஊதுதல். ஆ
ஊது ஊது மக்களே. ஆ
ஆ ஒத்தையா ஊது. ஆ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஆ ஓ சூப்பர்.
இங்க வாங்க, இங்க பாருங்க.
உனக்குள்ள அங்க என்ன என்ன வருது? அழகா பறந்து என்ன வருது? என்ன வருது அழகா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன். ஆனால் உங்களுக்கு மண் செம்ம சூப்பர் கேட்டுக்கலாம். இதுல என்ன செடி நட்டா நல்லா வரும்.
அவ ஷாலு, இவ
ஸ்ருதி.
சாலிஷா, ஸ்ருதிஷா.
ஆ.
சாலிஷா, எங்க போற?
காட்டுக்கு வேட்டையாட போறோம். இயற்கை உணவு எல்லாம் பறிக்க போறோம். இந்த வலைக்கு வந்துட்டு போனா
இது வேண்டாமா இருக்கும். இது எவ்வளவா?
இது வரும்.
அப்படியா?
ஏன்?
உன் மோதான் கேட்ட கேளு, அவளுக்கு வேணுமானது.
வேற கலர் இல்லையா?
நம்ம அப்ப இதை மாத்திக்கலாம்.
ஒன்றும் இல்லை, அப்போ இது
ஆ.
அவளுக்கு அது அதை அவ தான் கேட்டா.
மக்களே, இது வாங்கோ, அது வாங்கோ.
இதை கொண்டு ஆண்டி கொண்டா. பிள்ளை அதை வாங்கிக்க. இது வேணுமா அது வேணுமா?
பிள்ளைக்கு எது வேணாம்?
கேளு.
இல்லை, எல்லாம் ஒரே ஐஸாக இருக்கட்டும். வேணாம் இல்லை சுவி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
இல்ல,
என்ன ஒண்ணு?
ஆ,
அவங்க முதல்ல போகணும்னு அதை கேட்டாலும் அதான் கேட்டேன்.
இருக்கட்டும்.
இன்னும் ஒண்ணு கூட தாங்க.
உள்ள போட்டு.
இந்த ஐஸ் முதல்ல வந்து இதோட காட்டுக்குள்ளே போயிருக்கலாம்.
போட்டு உள்ள போட்டு.
வா வா வா.
இங்க வா.
பேக்ல ரப்பர் தோட்டம் மொத்தம் முறிச்சிட்டு ரப்பர் வச்சுட்டாங்க. இங்க ரப்பர் வச்சா வராது.
அக்கானா
யாருங்க அடங்காத பிள்ளை.
இங்க பாருங்க.
காடு மேடு செம்மண் தோட்டம் எல்லா இடமும் சுற்றிட்டு எடுத்துட்டு வந்த டயர்டோட ஐஸும் வந்துச்சு. ஐஸை வாங்கி குடிச்சிட்டு சாப்பிட ரெடி ஆயிட்டோம். சாப்பிட்டு முடிச்ச கையோட பீச் கறங்க போகிற நண்பர்களே. நான் அதை அடுத்த விளாகாக ஷேர் பண்ணுறேன், சரியா? இதுலேயே லெந்தாக போச்சுன்னா உங்களுக்கு இன்னும் போர் அடிச்சு போகும். பீச் போனதோட விளாக் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவாக ஷேர் பண்ணுறேன், சரியா? கிராமத்து வாழ்க்கையை பிடிச்சவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.